திண்டுக்கல் நத்தம் ரோடு RMTC அலுவலகம் அருகே சலூன் கடை உரிமையாளருக்கு சரமாரி கத்திக்குத்து. புதன்கிழமை இரவு 9:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் சாணார்பட்டியை அடுத்த மேட்டுக்கடை பகுதியைச் சேர்ந்த ரமேஷ், வயது 40. இவர் திண்டுக்கல் நத்தம் ரோடு RMTC அலுவலகம் அருகே சலூன் கடை வைத்துள்ளார். இந்நிலையில் இரவு மர்ம நபர்கள் சலூன் கடை அருகே வைத்து கத்தியால் தலை உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக குத்தினர். இதில் ரமேஷ் வலியால் அலறி துடித்து கத்தினார். இதுகுறித்து திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்திற்கு அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் இரத்த வெள்ளத்தில் கிடந்த ரமேஷை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் கத்தியால் குத்திய மர்ம நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டவருக்கு அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை கொண்டு செல்லப்பட்டார்.